சாத்தூரில் இயந்திர தீப்பெட்டி தொழிற்சாலையில் தீ விபத்து. பல லட்ச ரூபாய் மதிப்பிலான இயந்திரங்கள் தீயில் முற்றிலும் சேதம். அதிர்ஷ்டவசமாக எந்தவித காயமும் உயிரிழப்போ இல்லை. விருதுநகர் மாவட்டம் பெரியார் நகரை சேர்ந்த அருண்குமார் என்பவருக்கு சொந்தமான அருண்வின் எனும் இயந்திரத்தை பற்றி தொழிற்சாலை விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள வெங்கடாசலபுரம் கிராமத்தில் செயல்பட்டு வருகிறது. இங்கு தீப்பெட்டிக்கு தேவையான தீக்குச்சிகள் தயார் செய்து பல்வேறு இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் இன்று காலை வழக்கம் போல் தீக்குச்சி தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டு வந்ததாக தெரிய வருகிறது. அப்போது திடீரென உராவின் காரணமாக தீக்குச்சி தயாரிக்கும் மிஷினில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. உடனடியாக சுதாரித்துக் கொண்ட பணியாளர்கள் தொழிற்சாலை விட்டு வெளியேறியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து தீ மளமளவென பற்றி ஒரே புகை மண்டலமாக காணப்பட்டுள்ளது. இதனை அடுத்து தீ விபத்து குறித்து சாத்தூர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சாத்தூர் தீயணைப்பு படை வீரர்கள் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை அணைத்தனர்.